அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வர வீடியோஸ் உங்களுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கத்தில் இன்றைக்கி திதியில் என்ன பண்ணலாம், நட்சத்திரத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்லப்படும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்திங்கன்னா 27/3/2024 பங்குனி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை, சோபக்கிருது வருடம். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துதியை திதி மாலை 5:07 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாலை 4:15 வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சுத்த யோகம், அதே மாதிரி சுப முகூர்த்த நாள். இன்றைக்கி சுப காரியங்களை செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:08 சூரியன் மறைவு மாலை 6:20 இருக்குது. இன்றைக்கி வந்து சித்திரை நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வீடு போகிறதுக்கும், காது குத்துறதுக்கும், படிப்பு துவங்கிறதுக்கும், பூணூல் கல்யாணம் பண்ணுறதுக்கும், அரசியல்வாதிகள் பதவியை இருக்கிறது, இல்லைன்னா ஆஃபீஸில் பதவியை இருக்கிறது, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, அதே மாதிரி பயிர் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறது, நகை வாங்கி போட, திருமணம் செய்கிறதுக்கு, சாமி கோயிலுக்கு சாமி சிலை அமைக்கிறதுக்கு, நோயாளிகள் மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி குளிக்க கருத்தரிக்க ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து திதி பார்த்திங்கன்னா துதிய திதி இருக்குது. அதில் அந்த திதியில் துதிய திதியில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருமணம் செய்யலாம், பயணம் போகலாம், கோவில் விஷயங்களில் போயிட்டு வரலாம், வீட்டில் வழிபாட்டு இடம் அமைத்தல், அதாவது கோயில் சாமி ரூம் மாதிரி வைக்கலாம், மாற்றி வைக்கலாம், நகை செய்யலாம், நகையை வாங்கி அணையிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும், அதுக்கு அதாவது ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக பயன்படும். வீடு கட்டுதல் நல்ல பலனை தரும். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா 12 மணியிலேருந்து 1:30 வரை இருக்குது. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை இருக்குது. காலையில் குளிகை பார்த்திங்கன்னா 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. இன்றைக்கி வந்து யோகம் நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. நல்ல வாய்ப்புகள் இன்றைக்கி வந்து உங்களை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷத்துக்கு நன்மை, ரிஷபத்துக்கு விரோதம், மிதுனத்துக்கு செலவு, கடகத்துக்கு மறதி, சிம்மத்துக்கு வரவு, கன்னிக்கு புகழ்ச்சி, துலாமுக்கு கோபம், விருச்சிகத்துக்கு வரவு, தனுசுக்கு பந்தயம், மகரத்துக்கு எச்சரிக்கை, கும்பத்துக்கு ஆர்வம், மீனத்துக்கு செலவு. ஜெயம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எதிர்பாராத திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பெரியவங்களோட நன்மதிப்பை வீட்டில் பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்க நல்ல படிப்பில் முன்னேற்றம் தெரியும். வெளியூர் பயணங்களால் வியாபாரத்தில் சிறப்பான வளர்ச்சி, சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இது வரைக்கும் வராத பாக்கிகள் கூட இன்றைக்கி வந்து கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து மிகவும் சிறப்பான நாள். உங்கள்கிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் தைரியமும் எல்லா ஒரு காரியத்திலையும் வெற்றியும் திருப்தியும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தன்னிச்சையாக உங்களோட வேலைகளை செஞ்சு நல்ல ஒரு பேரும் புகழும் பாராட்டியும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் வேலை பற்றி எந்த கவலையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை துணைக்கிட்ட நேர்மையாக வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கும். அதனால் உறவில் நல்லிணக்கமும் அன்பும் அந்யோன்யமும் அதிகமாகவே இருக்குது. சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருக்குது, செலவும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால மனசுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் நிறைந்திருக்கிற ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கிற தைரியம், தன்னம்பிக்கை, அதே மாதிரி உறுதி காரணமாக உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த வித குறைபாடும் கிடையாது. முழுக்க முழுக்க சந்தோஷமான ஒரு நாளாக இந்த மேஷராசிக்கு இன்றைக்கி இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசி ஒரு குறிப்பிட்ட ஒரு வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நாளாகவும் எதிர்காலத்துக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கும் இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பசங்களோட வழியில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக அரசு வழி உதவிகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாய்ப்புகளையும் உருவாக்க முடியும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை மாற்றம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நல்ல அமைப்பும் இன்றைக்கி இருக்குது. நண்பர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி நல்லா இருக்கும். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு நாள் வந்து வேகமாக சுறுசுறுப்பாக ஓடுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கிறது நல்லாயிருக்கும். சவால்கள் வந்தால் திட்டமிட்டு செய்கிற காரியங்கள்னால சவால்களை ஈஸியாக தகர்த்து வெளியில் போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் சிறப்பாக இருக்கும்.
கொஞ்சம் வளர்ச்சி தடப்படுற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிறனால டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி பாராட்டு பெறதுக்கும் நல்ல உறுதியாக செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லுறவு வளர்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப பிரச்சனை இருந்ததுன்னா அதை இன்றைக்கி பேச வேண்டாம். அதனால் உறவில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதும் அந்நுண்ணியமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதும் நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பண வரவு நல்லா இருக்குது. இருந்தாலும் உங்களோட செலவுகளை சாதுரியமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் தோல் எரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பொறுமையாக அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அனுபவம் உள்ளவங்க கிட்ட இன்றைக்கி வந்து அறிவுரைகள் கேட்டு தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் நிலையில் இன்றைக்கி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. கடன்கள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இன்றைக்கி சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு சின்ன விஷயங்களை கூட ஈஸியாக வந்து எடுத்துக்காமல் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு இசையை கேட்கறது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடினமாக இருக்கும். நிலுவையில் அதிகமாக வேலை இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக கையாண்டு சொன்ன நேரத்தில் முடித்து கொடுக்கறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேறுபாட்டு ஏற்படுற மாதிரி இருக்கும். பேசும்போத கவனமாக பேசுகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளை விடாமல் அவங்கக்கிட்ட அன்பாகவும் இல்லைன்னா அமைதியாகவும் ஒதுங்கி போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தினால பணம் அதிகமாக செலவாகும். அதிகமான செலவு காரணமாக கொஞ்சம் சுமையாக உணர்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. சளி, இருமல் அந்த மாதிரி சீதோஷ்ண நிலை சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவு வகைகளை வெளியிலையோ வீட்லேயோ சாப்பிடாமல் இருக்கிறது ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். பொதுவாக இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா சவாலான நாளாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வேலை ஆரோக்கியத்துக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அது கூட்டாளிகள் தொழிலில் ஆதரவாக இருப்பாங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைக்கி வந்து பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்களால் இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். இன்றைக்கி உங்களுக்கு சில அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிர்ஷ்டமும் இருக்குது. இன்றைக்கி நாளில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட மேலதிகாரிகளோட ஆதரவையும் பாராட்டியும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மனசை ஒருநிலைப்படுத்தி நிம்மதியாக வச்சுக்கிறது, வெளியில் போகிறது நல்லதாக இருக்கும். அப்படி வெளியில் போனீங்கன்னா நல்ல புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசை விட்டு இனிமையான தருணங்களை இன்றைக்கி ஒன்றா செலவழிக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷம் கூடும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஸ்திரமான பணம் இருக்குது, வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய ஒரு அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்குமே தவிர பெருசாக பாதிக்கிற அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆக மொத்தம் இன்றைக்கி கடகத்தை பொறுத்தளவுக்கு நிறைய அனுகூல பலன்களும் சின்னதாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஈஸியாக சமாளித்து இன்றைக்கி நாளை வந்து தெளிவாக கொண்டு போங்க, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செஞ்சு அதில் வெற்றியும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மிகவும் அனுகூலமான ஒரு நாளாக இருக்குது. வேலையில் உங்களோட உழைப்புக்கேற்ப ஊதிய உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை அதிகமாகும். வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். உறவினர்கள் வகையில் சுப செய்திகள் இன்றைக்கி நல்லாவே வரும். இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான சில பல காரியங்களுக்கு இன்றைக்கி அடி போடுற மாதிரி இருக்கும். திருப்தி நிறைஞ்சு காணப்படுற நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை முழு அர்ப்பணிப்போட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமான பணிகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட எல்லா விதமான முயற்சிக்கும் இன்றைக்கி வந்து அதிகமான வெற்றி பலன்கள் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையாக பேசி ரெண்டு பேரும் மனசில் இருக்கிறத பகிர்ந்துக்கிட்டு நாளில் வந்து வார்த்தைகளால் உங்களோட நாளை வந்து இனிமையாக கொண்டு போக முடியும். அதனால் மனசுக்கும் திருப்தி ஏற்படும். ரெண்டு பேரும் ஒரு தரமான நேரத்தை இணைந்து செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வெளியில் போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்குது, வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குடும்ப நலனுக்காக மட்டும்தான் இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் கிடையாது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திடமாகவும் வலிமையாகவும் காணப்படுவீங்க. உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானம் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நாளில் எல்லா விஷயத்துலேயும் உங்களோட வெற்றிகளை நீங்கள் அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கவலையும் தேவை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்னதாக உடலில் ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்குது. அது அசதி மாதிரி. திருமண முயற்சிகளில் கொஞ்சமாக தாமத நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல லாபம் அடையக்கூடிய விஷயமா இருக்கும். இன்றைக்கி வந்து பெரிய மனிதர்களோட ஆதரவு உங்களை தேடி வரும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் உங்கள் மனசில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்க கடினமான சூழ்நிலையை கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனநிலையை ஒருநிலைப்படுத்த தியானம் பண்ணி, இல்லைன்னா வெளியில் போய் பாட்டு கேட்குறதோ அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டான சில காரியங்கள் செய்யலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் எந்த செய்கிற வேலையாக இருந்தாலும் கவனமாக செய்கிறதா இருக்கணும். சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களால் உங்களோட வேலைகளை சிறப்பான முறையில் செஞ்சு முடிக்க சாத்தியமாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கேஷுவலாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உறவுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஆக மொத்தம் துணை கூட இன்றைக்கி சந்தோஷமாக நாளை கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு மனசில் இருக்கிற அவநம்பிக்கையை மட்டும் நீங்கள் தவிர்த்தா போதும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண்ணெரிச்சல், முதுகுவலி அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால்வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரார்த்தனையோ தியானமோ பண்ணிங்கன்னா நல்லா பலனை தரும். மனசை ஒருமுகப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி நாளை வந்து நீங்கள் சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கூட பிறந்தவங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, பணவரவு, பண உயர்வு அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. புதிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடுற நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களை சுற்றி கொஞ்சம் டஃப்பாக தான் போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறனால உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமும் பதட்டமும் கலந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அப்போது சிறந்த பலனை காண முடியும். அதுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி அதுக்கு காரணமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இன்றைக்கி வேலையில் திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு புரிதல் கம்மியாக இருந்தால் ஒதுங்கிறது நல்லது. இல்லைன்னா அவங்கள புரிஞ்சிக்கிற மாதிரி, அதாவது துணையை புரிஞ்சிக்கிற மாதிரி நாளை கொண்டு போங்க. அப்படி புரிஞ்சிக்காமல் நீங்கள் பேச அவங்க பேசுனீங்கன்னா பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை அவங்களோட கருத்துக்களையும் மதிக்கிறதுக்கு கற்றுக்கங்க. இன்றைக்கி நாள் இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஆனாலும் பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. கொஞ்சம் பணம் வந்து இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆரோக்கியத்துக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமாக தோல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். உங்களோட உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல இன்றைக்கி காலதாமதமாகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த காரியத்தையும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி மனசில் கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலை இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கிறதுக்கு அமைதி தேவை. பாட்டு இசை கேட்கறது மூலிமா இன்றைக்கி ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சவாலான பணிகள் காணப்படுறதுனால ஓய்வெடுக்க நேரம் இல்லை. எனவே திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்திங்கன்னா உடல் இருக்கிற ஆரோக்கிய பிரச்சனை கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போத கோவப்படாமல் அவசரப்படாமல் பேசுகிறது நல்லது. இல்லைன்னா பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் டைம் கிடச்சா ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை அடைய முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து இருக்கிற பணம் குடும்ப தேவைக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கனால செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு குறைவான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமான தண்ணி குடிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வெளியில் சாப்பிடும் போது டைமுக்கும் அதே மாதிரி சத்தான சாப்பாடும் சாப்பிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக மொத்தம் ஒரு சுமாரான ஒரு நாளாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து புதிய தொழில் தொடங்குறதுல உங்களோட முயற்சிகள் நல்லாவே இருக்குது. எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி வெற்றி நல்லா தேடி வரும். வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். சேமிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல பலன் தரும். இன்றைக்கி வந்து நம்பிக்கையோட உங்களோட நாளை கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையில் நல்ல ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமையை மேலதிகாரிகளால் பாராட்டும் மதிப்பும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக இன்றைக்கி வந்து மனசு விட்டு பேசுகிறதும் உறவில் நல்லிணக்கத்தையும் அந்யோன்யத்தையும் அதிகப்படுத்தும். அதனால் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறோன்ற பேரில் கடன் வாங்குறதுக்கு முயற்சிக்காதீங்க. கடன் இல்லாமல் இன்றைக்கி செலவை கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி வந்து ஆற்றல் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்துலையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கும் இன்றைக்கி சிறப்பான ஒரு நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உள்ள மகிழக்கூடிய இனிய செய்திகள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் பெண்களால் சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு பொன் பொருள் வாங்குகிற யோகம் இருக்குது. தடைப்பட்ட காரியங்கள் இன்றைக்கி ஈஸியாக முடியக்கூடிய ஒரு நாள். சந்தோஷங்கள் அதிகமான நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்ககிட்ட பொறுமையாக இருக்கிறது முக்கியமாக தேவைப்படுது. அதனால் எந்த ஒரு சுச்சுவேஷனையும் நீங்கள் சமாளிக்க முடியும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலனை தரும். எந்த ஒரு காரியத்திலையும் உறுதியான அணுகுமுறை தேவைப்படும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை, இருந்தாலும் தாமதங்கள் கொஞ்சம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காரியங்களை திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்தது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலேயும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக கலந்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரையும் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அனுசரித்து போகிறதோ, விட்டு கொடுத்து போகிறதோ, வெளியில் போகிறதோ இன்றைக்கி நல்ல பலனாக தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தியானம் இல்லைன்னா யோகா பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சிறந்த பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலவையான ஒரு நாள் தான். பார்த்து சூதனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் செலவுகளை சமாளிக்க சிக்கனமாக இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. பணப்பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து வேலை செய்கிறவங்க நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக வேண்டாம். நீங்கள் உங்களோட காரியங்களை நம்பிக்கையோடு செஞ்சு முடிங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் நேர்மறையான, அதாவது பாசிட்டிவ் தாட்ஸோட கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு புத்திசாலித்தனமாக உழைக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தாமதம் இல்லாமல் உங்களோட பணிகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலனை தரும். மேலதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டியும் நன்மதிப்பையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் நாளை இன்னைக்கு வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது.
அப்படி கொண்டு போனீங்கன்னா வெளியில் போய் ரெண்டு பேரும் இனிமையாக பழகி வெளியிலேருந்து இன்றைக்கி நாள் விசேஷமான ஒரு நாள், அதனால் சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, தேவையான பொறுப்புகளும் இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. முடிச்ச அளவுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சமாக சேமித்தாலும் இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு முயற்சிக்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறது நல்லது. அது உங்களுக்கு கவலை ஏற்பட்டாலும் அது கடமையாக இருக்கிறதுனால இந்த நாளை கவலை இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. உங்களுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீண் வாக்குவாதம் ஏற்பட்டதுன்னா அங்கேருந்து ஒதுங்கி போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு வந்து நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போகும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணம் போகிறது மற்றும் மெஷினில் வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு நாளை அனுகூலமாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து நம்பிக்கையும் அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறதும் அடுத்தவங்கள அனுசரித்து போகிறதும் நெருங்கியவங்கக்கிட்ட நல்ல உறவு முறையை பராமரிக்கிறதும் நல்ல ஒரு நாளாக கொண்டு போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்கிறதுக்கு அவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வேலையில் கவனமாக திட்டமிட்டு பணியாற்றிங்கன்னா மேலதிகாரிகளோட பாராட்டை பெறக்கூடிய நாளாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் திட்டமிடலும் தேவைப்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முக்கியமாக அமைதியும் பொறுமையும் தேவை. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நட்பாக பழகுனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது, இருந்தாலும் சேமிக்கிறதுக்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. ஏன்னா வீண் விரயங்கள் வீண் செலவுகள் கொஞ்சம் மனசில் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வீண் விரயங்களையும் செலவுகளையும் கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லதாக பலன் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து உங்ககிட்ட இருக்கிற அந்த சின்ன குழப்பமும் பதட்டமும் தவிர்த்துட்டிங்கன்னா ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். கவலை எதுவும் கிடையாது. கோயில் வழிபாடு இல்லைன்னா வந்து தியானம் செய்கிறது நல்ல பலனை தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வர வீடியோஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நிறைய வியூவர்ஸ் வரும்போது புதுசாக நம்ம வந்து லைவ் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.